எப்ப இல்லை இப்போ எதுவும் இது வாட்டர் தானே இருக்கு.
ம்.
ஆனா கீழே தண்ணி ஒரு வேளை. ஏய் ஏய் பிம்பா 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 மேலே போ பிம்பா.
ம். ஜும்பா ஜும்பா ஹோ ஜும்பா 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 ஓ ஜும்பா ஜும்பா ஆட்டமா பேராண்டமா.
பிம்பா.
ஆ, ஆ.
அந்த நாய் பேர் என்ன? பிம்பா.
அப்ப என்னது இந்த நாய் பேர் என்ன பேரு?
பிம்பா.
அவன் வாயில ஒரு மாதிரி வெள்ளையா இருக்கு பாரு வசந்த்.
இங்க
ஆ, கண்ணாடியில போய் பாரு. இங்கே சொல்லுவா. ஹாய் சொல்லு. எல்லாரும் எப்படி இருக்காங்க அப்படி கேளு.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
என்ன சொல்ல, நீ இப்ப எங்க இருக்க?
ஊட்டி.
எதுக்காண்டி வந்திருக்க?
நானா கே கேரட் தோட்டம் பார்த்தேன்.
எதுக்காண்டி வந்திருக்க இன்னைக்கு? ஊ- ஊட்டிக்கு எதுக்காண்டி வந்திருக்க? லீவ்ல வந்திருக்கியா என்ன வந்திருக்க?
லீவ்ல வந்திருக்கேன்.
சரி, இங்க தள்ளி வந்து எங்க எங்க சப்ஸ்கிரைபருக்குலாம் எப்படி இருக்கீங்க என்னன்னு கேளு.
கேட்டு மாப்பிள்ளையே.
கேட்டுட்டேன்னா எப்ப ஊட்டி எப்படி இருக்குன்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணு. ஊட்டி எங்க எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு சொல்லு. ஏ, கொஞ்சம் தள்ளி வந்து சொல்லு.
ஊட்டிக்குள்ள மரமா இருக்கு, செடியா இருக்கு, பூவா இருக்கு, வீடு நிறைய இருக்கு, ஃபால்ஸ் பக்கத்துலயே இருக்கு.
ஆ. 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 வேற ஊட்டியில என்னெல்லாம் பார்த்தீங்க நீங்க?
பூனை பார்த்தோம்
பூனை பார்த்தியா? வேற?
இந்த வீட்டுல.
ஆ.
வேற கீழே வீட்டுல ஒரு நாய் பார்த்தோம்.
ஆ.
வேற அங்க ஒரு பூனை இருந்துச்சு, அதை பார்த்தேன்.
ஆ.
வேற கர்நாடகா பார்க் பார்த்தேன்.
என்ன பார்க்கு?
கர்நாடகா பார்க்.
கர்நாடகா பார்க்கா?
ஆ
தமிழ்நாட்டுல கர்நாடகா பார்க் இருக்கா?
ஆ. வேற பொட்டான்
சரி, அங்க என்னெல்லாம் இருக்கு? கர்நாடகா பார்க்ல என்னெல்லாம் இருக்கு?
மீன் இருக்கு, பெரிய பாலம் இருக்கு,
ஆ. என்ன பாலம்? தொ பிரிட்ஜு என்ன தொங்கு தொங்கு பாலம்?
பிரிட்ஜு பிரிட்ஜு. ஆ, அதுக்கடுத்து அங்க செடியெல்லாம் நிறைய இருக்கு.
ஆ. ஆ, என்ன செடிலாம் இருந்துச்சு?
ரோஸ் செடி,
ஆ.
வேற
வேற என்ன செடி இருந்துச்சு? அவ்வளோதான் இருந்துச்சா?
டீ இருந்துச்சு.
டீ செடி, காஃபி செடி.
வேற காஃபி செடிலாம் இல்லை.
ஆ.
வேற என்னது?
விளையாட நிறைய இடம் இருந்துச்சு.
சரி, வேற என்ன கார்டனுக்கு போனீங்க?
வேற பொட்டானிக்கல் கார்டன்.
அது எப்படி இருந்துச்சு?
அதுவும் நல்லா தான் இருந்துச்சு.
அது எவ்வளோ பெருசா இருந்துச்சு?
கொஞ்சோண்டு பெருசா.
அப்படியா? அங்க மீன் பார்த்தீங்களா?
அங்க இல்ல.
இருந்துச்சு, ஆனா நீ பார்க்கல. பொட்டானிக்கல் கார்டன்லயும் மீன் உண்டு, மரம் உண்டு, பிளெயின் கிரவுண்ட் உண்டு.
அங்க சுத்தியே பார்த்துட்டு வந்துட்டோமே. அங்க ஒரு பெரிய தாமரை குளம் இருக்குல்ல.
அப்படியா? ஆ, அதுல மீன் இருக்கு. ஹாய் பூனை, எப்படி இருக்கு?